அன்பார்ந்த bhakthi planet நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜி கிருஷ்ணாராவ், துர்காதேவி உபாசகர். இந்த பதிவு என்ன என்றால், பெண்களுக்கு திருமணம் லேட். ஏன் லேட் என்றால் முப்பது நாற்பது கடந்தும் போகிறது. அதற்கு காரணம் அவர்களுடைய வருமானம், அவர்கள் ஈட்டும் பொருள், அவர்கள் செய்யும் பெரிய பதவி எல்லாம் அவர்களை கால காலம் தாழ்த்துகிறது, திருமணத்தை தள்ளிக்கொண்டே போகிறது. ஆம், I T company, பெரிய பெரிய கன்சர்ன், அதிலெல்லாம் உத்தியோகம் செய்வதால் எண்பதாயிரம், லட்சம், ஒன்றரை லட்சம், ரெண்டு மூணு ஃபாரின் கண்ட்ரிஸ் போவது, அங்கு உத்தியோகம் செய்வது, அதாவது பண மாயையில் இருக்கிறார்கள். அது நான் தவறாக கூறவில்லை. பணம் தேவை, அதே நேரத்திலே குடும்பம் தேவை. குடும்பம் இல்லை என்றால் ஒன்றும் லாபம் இல்லை. பணத்தை வைத்துக்கொண்டு என்ன செய்வது? தாய் தந்தைக்கு பின்னால் அவர்கள் கதி என்ன? அதை சற்று யோசனை செய்ய வேண்டும். ஆம், ஆகவே அவர்களுக்கு ஒரு ஈகோ வந்து விடுகிறது. என்ன ஈகோ? நாம் எண்பதாயிரம் சம்பாதிக்கிறோம், மாப்பிள்ளை எண்பது சம்பாதிக்கிறானா, லட்சம் சம்பாதிக்கிறானா? சரி, அடுத்து இன்னொன்று, தனியாக இருக்க வேண்டும். அதாவது பொறா குண்டிலே தனியாக இருப்பது போல கூட்டு குடும்பமாக இருக்கக்கூடாது. தாய் தந்தை, மாப்பிள்ளையினுடைய தாய் தந்தை கூட்டு குடும்பமாக வரக்கூடாது, இவர்கள் மட்டும் இருக்க வேண்டும். இப்படி காரணங்கள் பல. ஆனால் அதுக்கெல்லாம் ஒரே ஒரு தீர்வு காரணம் என்ன என்றால் ஜாதகம்தான். பொதுவாக ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் சந்திரனுக்கு இரு பக்கத்தில் பன்னெண்டில் இரண்டில் சனி இருந்தால் திருமணம் நிதானம், சீக்கிரமாக கொடுப்பது இல்லை. அது மட்டுமல்ல, அதே போல சூரியன் பன்னெண்டு சயனஸ்தானம், அதாவது கணவன் மனைவியினுடைய இல்லற வாழ்க்கையை குறி குறிக்கும் ஸ்தானம். அங்கே சூரியன் பன்னெண்டில் இருந்தாலும் இரண்டில் இருந்தாலும் திருமணம் தாமதம். அது மட்டுமல்ல, ராகு கேது இருப்பதிலேயே அதுதான் மிக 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 பிரச்சனை பிடித்தது. லக்னத்தில் இருந்தாலும் சரி, இரண்டில் இருந்தாலும் சரி, எட்டில் இருந்தாலும் சரி, அவர்கள் திருமண வாழ்க்கை தள்ளி கொண்டுதான் போகும். காரணம், இவர்களும் சரி ஏதோ செய்து கொள்வோம் என்று பக்குவம் வரமாட்டார்கள். அந்த பக்குவத்தை இந்த கிரகங்கள் கொடுக்கவில்லை என்று நினைக்கிறேன். ஆகவே முக்கியமாக பெண்களுக்கு திருமண தடைபட காரணமே இதுதான். என்னுடைய ஆபீஸுக்கு ஒரு நண்பர் வந்தார். சார், என் பொண்ணுக்கு கல்யாணமே ஆகல, பாருங்க சார் என்று ஜாதகம் கொடுத்தார். பார்த்தேன், பன்னெண்டிலே சனி, லக்னத்திற்கு பன்னெண்டிலே. சரி, கடக லக்கினம். அந்த லக்கினத்திற்கு எட்டுக்குடியவன், அதாவது மாங்கல்யாதிபதி எட்டுக்குடியவன் மாங்கல்யஸ்தானம் பன்னெண்டிலே எப்படி கொடுப்பான்? தள்ளி கொண்டுதான் போகும். சார், இதற்கு பரிகாரம் இல்லையா என்று கேட்டான். பரிகாரம் இருக்கிறது, ஆனால் நேரங்காலமும் கூடி வர வேண்டும், இல்லை என்றால் நடக்காது. பொதுவாக மாங்கல்யஸ்தானம் ஸ்ட்ராங்காக இருந்தால் எப்படியோ அடித்து பிடித்து திருமணம் நடந்துவிடும். அந்த மாங்கல்யஸ்தானம் என்னும் எட்டாம் இடம் சரியில்லை என்றாலும் பிரச்சனையாகத்தான் போகிறது. அவர்கள் காலத்திற்கும் தனி தனியாகவே வாழ்ந்து முடிக்கிறார்கள். சரி, இரண்டாவது, திருமணத்தை எப்படி செய்யலாம், அதற்கு பொருத்தம் எப்படி பார்க்க வேண்டும் என்று சிலர் கேட்கிறார்கள். ஆனால் இப்பொழுது திருமணம் ஆகவில்லை என்றால் சிலர் சொல்லுகிறார்கள், என்னமோ ஜாதகம் மாத்துறாங்க, செய்யறாங்க, என்னென்னமோ பண்றாங்க, அது எனக்கு தெரியாது, கேள்விப்பட்டேன், அவ்வளோதான். ஆகவே அந்த காலம் வேற, இந்த காலம் வேற. பொதுவா திருமணம் செய்தாலே குடும்பம் நன்றாக இருக்கும், இல்லை என்றால் அமைதி கொடுக்காது. ஐயா படித்து விட்டோம், யார் பார்த்து கொள்வார்கள், அது முக்கியம். சரி, இரண்டாவது இந்த ஜாதகத்திலே பார்க்க வேண்டியது பூர்வீக புண்ணிய புத்திரஸ்தானம். திருமணம் நடந்து விட்டது, சரி, புத்திர பாக்கியம் இருக்கிறதா என்று பார்த்தால் லக்கினத்திற்கு ஐந்திலே பன்னெண்டு கூடியவன் இருந்தால் புத்திரபாகியம் இல்லை. லக்கினத்திற்கு ஐந்திலே கேது இருந்தால் புத்திரபாகியம் இல்லை. லக்கினத்திற்கு ஐந்து புத்திரபாகியம் முக்கியமானது. அந்த புத்திரபாகியத்திலே முக்கியமாக சுபகிரகம் இருக்க வேண்டும், அல்லது குரு பார்வை இருக்க வேண்டும். புத்திரனை கொடுக்கக்கூடியது குரு. அந்த குரு பார்த்தாலும் குரு அமர்ந்தாலும் அருமையாக புத்திர புத்திரர்கள் அவர்களுக்கு உண்டு. ஆகவே திருமணம் எப்படியோ அடித்து பிடித்து முடித்து விட்டாலும் அடுத்து குழந்தை பாக்கியம் இருக்கிறதா, அதில் போய் தேவையில்லாமல் குழப்பத்தை உருவாக்கி கொள்கிறார்கள். ஆகவே அன்பார்ந்த நேயர்களே, முக்கியமாக பெண்களுக்கு ஒன்று கூறிக்கொள்ள விரும்புகிறேன். வயது காலத்திலே திருமணத்திற்கு ஏற்பாடு செய்து கொள்ளுங்கள். ஆம், இப்பொழுது ஒரு பூக்கடைக்கு போகிறோம். அங்கு அந்த பூ நன்றாக இருந்தால்தான் நாம் வாங்குவோம், படத்திற்கு போடுவோம், தலையில் சூடிக்கொள்வோம். பூ அழுகிவிட்டது, காய்ந்து விட்டது, சரியில்லை என்றால் சும்மா கொடுத்தாலும் வாங்க மாட்டார்கள். அப்படித்தான் பெண்களுக்கு சர்டன் ஏஜ், அந்த ஏஜிலே திருமணம் செய்தால் நிம்மதி இருக்கும், மனம் சாந்தி பெறும், எதற்கும் தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவம் கொடுக்கும். அது அது தெரியாமல் இவர்கள் செய்து கொள்கிறேன் இரு, அவசரம் என்ன, பொறு, தாய் தாய் தந்தையை மிரட்டி கொண்டிருப்பார்கள். அவர்களும் சர்தான் என்று விடுவார்கள். காரணம், அவர்களுக்கு ஏதோ மாதமானால் வருகிறது வருமானம், சரி ஆகட்டும், வருவது வரட்டும், அதுக்கு அதுக்கப்புறம் பார்த்து கொள்வோம் என்று விட்டு விடுகிறார்கள். இது இதில்தான் இன்று திருமண வாழ்க்கை தடைபடுகிறது. ஆகவே அன்பார்ந்த நண்பர்களே, உங்களுக்கு கூறிக்கொள்வது என்னவென்றால், உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாராவது இருந்தாலும் இப்படி ஜாதகம் இருந்தால் அதற்கு ஏற்றாற் போல் நீங்கள் பார்த்து திருமணத்தை முடிக்க கூறுங்கள். இன்னொன்று, அதாவது களத்திரக்காரகன் சுக்கிரன் முக்கியமாக திருமணத்திற்கு அவன்தான் காரணம். சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்திருந்தால் அவர்களுடைய வாழ்க்கை நிம்மதி இருக்காது. இன்று காலை சண்டை, மாலை சமாதானம், மறுநாள் சண்டை, மாலை சமாதானம், இப்படி பஞ்சாயத்து தகராறு வந்து கொண்டுதான் இருக்கிறது. பல ஜாதகங்களை பார்த்திருக்கிறேன். சுக்கிரன் செவ்வாய் அவர்களுக்கு நிம்மதியில்லாமல் போகிறது. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது ஒன்றே ஒன்று கர்மா, அவ்வளவுதான் சொல்ல முடியும். யார் யார் என்ன செய்கிறார்களோ அதுக்கேற்றாற் போல்தான் வாழ்க்கை அமை அமைகிறது. அதாவது பத்து ரூபாய்க்கு ஏற்ற பொருள், நூறு ரூபாய்க்கு ஏற்ற பொருள், ஆயிரம் ரூபாய்க்கு ஏற்ற பொருள் வாங்கி கொண்டு வருகிறோம். கடையிலே, மளிகை கடையிலே போகிறோம், காய்கறி கடையிலே போகிறோம். கொடுக்கும் பணத்திற்கு ஏற்றாற்போல் காய்கறி மளிகை வாங்கி வருகிறோம். அதை போலத்தான் நம்முடைய கர்மா ஏற்றாற் போலத்தான் வாழ்க்கை அமைகிறது. சிலர் கூறுகிறார்கள், செவ்வாய் சுக்கிரன் இருந்தால் இல்லற வாழ்க்கையில் இன்பம் இல்லை என்று. ஆனால் சிலர் சொல்லுகிறார்கள், இல்லை ஐயா, நன்றாக தான் இருக்கிறேன் என்று. அதற்கு ஒரு விதிவிலக்கு என்ன என்றால், சுக்கிரன் சுபச்சாரத்தில் இருந்தாலும் செவ்வாய் ஆறு எட்டு பன்னெண்டு கூடியவன் சாரத்தில் இல்லாமல் இருந்தாலும் நிச்சயமாக நிம்மதி உண்டு. அதாவது பாபிகளுடைய சாரத்திலே, அதாவது ஆறு எட்டு பன்னெண்டு கூடியவன் சாரத்திலே இருந்தால் நிம்மதி நிச்சயமாக கெடுகிறது. ஆம், மற்றபடி சுக்கிரன் செவ்வாயும் இணைந்தால் எல்லாருக்கும் கெடுவதில்லை. பொதுவாக லக்னத்திற்கு ஐந்திலே கேது இருந்தால் புத்திர பாக்கியம் இல்லை என்று கூறிவிடுகிறார்கள். அது தவறு. அது ஜெனரல் பாயிண்ட். அதே லக்னத்திற்கு ஐந்தில் கேது இருந்து அது அந்த கேதுக்கு வீடு கொடுத்தவன் லாபத்திலே அமர்ந்து விட்டால் நிச்சயமாக அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. ஆகவே இந்த ஜாதகம் என்பது கடல். அந்த கடல் சாதாரண விஷயம் அல்ல. உள்ளுக்குள் என்னென்னவோ இருக்கிறது, நமக்கு தெரியாதெல்லாம் இருக்கிறது. அதை போலத்தான் சுக்கிரனும் செவ்வாயும். காரணம், சுக்கிரன் வந்து காமன், அதாவது வந்து அவன் ஆசையை தூண்டுபவன். செவ்வாய் நெருப்பு, ஆசையை அணைத்து விடுபவன். ஆகவே தான் சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்தால் பிரச்சனை, இல்லற வாழ்க்கை இன்ப இன்பம் இல்லை என்று கூறுகிறேன். ஆனால் அவர்கள் ஜாதகத்தில் நன்றாக அமர்ந்து விட்டால் பிரச்சனை இல்லாமல் போகிறது. நன்றி, வணக்கம்.